வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் கருத்தரங்கம் 2026 தேர்தல் அச்சுறுத்தும் மதவாத அரசியல் சூழ்ச்சி. உரையாற்றுவோர் திரு நாஞ்சில் சம்பத், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், திரு Sathish. ஒருங்கிணைப்பு திரு தமிழ் காமராசன். நாள் 5/7/2025 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு. இடம் அன்பகம், தேனாம்பேட்டை.
விவேகானந்தன் ஒருத்தர் வந்து வீடு கட்டிட்டு இருந்தார் சார்.
யார் அந்த விவேகானந்தன் இப்ப மேட்ரு? விவேகானந்தன் பக்கத்துல இருந்தாரு. அந்த விவேகானந்தன் யார்? அவரை பிடிச்சி விசாரிங்க. அவர் வாய் விட்டாங்க அந்த அம்மா. நிகிதா அப்படிங்கிறவங்க ஏற்கனவே தலைமறைவுன்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல அவங்க வந்து டிவி சேனல் ஒன்றுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில வந்து அந்த ரிப்போர்ட்டர் வந்து திரும்ப திரும்ப கேட்கிறார், உங்கள் மீது எஃப்ஐஆர் இருக்குது, மோசடி குற்றச்சாட்டு இருக்கிறத, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா, ஆடியோல இவங்க வசமா சிக்கியிருக்காங்க. எப்படி சிக்கியிருக்காங்க அப்படின்னா,
அந்த காசு எல்லாம் இவர் போய் என்ன பண்ணியிருக்காரு, மூவேந்தன் பெரியசாமி அவங்க கிட்ட தான் கொடுத்து, அவங்க யாரோ அவங்களுக்கு தெரிஞ்ச
ஆடியோல சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு எதுக்கு சொல்றேன்னா, இந்த அம்மாவே சொல்றாங்க.
இல்ல அந்த மூவேந்தன் சொன்னேன் இல்லைங்களா, பெரியசாமி மூவேந்தன், அவங்க வீட்டுக்கு பக்கத்துல தங்கி இருந்தார்.
ஏன்னா இவரை மிரட்டினது வந்து ராஜா அப்படிங்கிற ஒரு காவலர். இந்த ராஜாங்கிற காவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே வந்து எந்த தைரியத்துல வராங்கன்னா சக்தீஸ்வரன் இருக்கிற தைரியத்துல வராங்க. நான் சொல்றேன், நான் வீடியோ எடுத்து நானே கொடுத்துட்டேன். இப்போ அது உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு தைரியத்தை கொடுக்குது. ஏன்னா கேஸு வழக்கு ஆனாலும் பரவாயில்லன்ட்டு. ஆனால் இன்னைக்கு இவர் மிரட்டப்படும் பொழுது இவருக்கு என்ன ஆச்சுன்னா, என்னால் இந்த 4 பேர் பாதிக்கப்பட்டக்கூடாது, அவர்களும் பின்வாங்கணும், எனக்கு எதாவது ஆச்சுன்னா அவங்களுக்கும் பின்வாங்க. ஸோ அவங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் வித் வெப்பன் கேட்குறாங்க. அதுவும் குறிப்பா ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்காரு. என்ன வார்த்தை அப்படின்னா,
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Sathish அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். நம்ம ஏற்கனவே Thirupuvanam Ajithkumar கஸ்டடி கொலை குறித்து வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நிறைய தகவல்களை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நிகிதா தலைமறைவு அப்படின்ற மாதிரி செய்தி வந்தது. ஆனால் அவங்க ஆடியோ வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க ஃபோனில் பேசுகிறாங்க, அந்த ஆடியோ எல்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அவங்கள பற்றி நிறைய அவங்க ஒரு குற்ற பின்னணி கொண்டவர் என்பது போல செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. நீங்க அந்த தகவல்களை பார்த்துருப்பீங்க. எங்களுடைய கருத்து என்ன?
குற்ற பின்னணியா இல்லைங்கிறது நீதிமன்றம் தீர்ப்பணிக்கட்டும். ஆனா இன்னைக்கு வர்ற மொத்த நியூஸும் பார்த்தீங்கன்னா, அந்த நிகிதாவின் கரங்களில் வந்து அஜித்குமாரின் ரத்தம் மட்டும் இல்லை, பல்வேறு குடும்பங்களின் கண்ணீரும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் கண்ணுக்கு புலப்படுது, நம்ம கண்ணுக்கு புலப்படுது. நீதிமன்றத்துக்கு சாட்சி ஆவணங்கள் இதெல்லாம் தேவை. சாட்சியங்கள் ஆவணங்கள் இல்லாமலேயே நிறைய பேர் தப்பிச்சு போயிருக்காங்க, அது வரலாறு இருக்குது. ஆனா இன்னைக்கு பாருங்க, அவங்க இந்த நிகிதா அப்படிங்கிறவங்க ஒரு காலேஜில் படிச்சிருக்காங்க, பிஎட் படிச்சிருக்காங்க. தன்னோட பிரின்சிபலையே வந்து ஏமாத்திருக்கிறாங்க. இது வந்து வேற யாரும் சொல்ல, அந்த பிரின்சிபல் வந்து மைக்கு முன்னாடி நிற்கும் பொழுது அழுதார் மீடியா முன்னாடி. இப்போ அதை நினைச்சாலே எனக்கு கண்ணீர் வந்துடும் போல இருக்கு. அவர் வந்து சொல்றாரு, அவரு பேட்டியில சொல்றாரு, நைட்டு 11:45க்கு கால் பண்ணாங்க, 2 நாள் நீங்க நம்ம சமுதாயம் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், உடனடியாக ஒரு 8 லட்சம் ரெடி பண்ணுங்க, 9 லட்சம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஃபோனு. இவர் வந்து பிரைவேட் காலேஜில் பிரின்ஸிபலாக இருந்தவர். ஓகே, நம்ம பிஎட் முடிச்சிருக்கோம், எம்எட் முடிச்சிருக்கோம், நம்ம ஏதாவது ஒரு முடிச்சிருக்கோம், அந்த அம்மா ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்க்குது, நமக்கும் அதே மாதிரி ஆயிரும்.
எம்ஃபில் பண்ணியிருக்கிறோம்.
அவங்க பின்னணியே பார்த்தீங்கன்னா நிகிதாவோட அப்பா வந்து கவர்மெண்ட்ல வேலை பார்த்துருக்காரு, அவங்க அம்மாவும் அரசு ஊழியர்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் செட்டப்பை பார்த்து தான் அவர் முழுசாக நம்புறாரு. ப்ளஸ் தன்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு, அப்புறமா அவங்க இந்த பிட்டை வர தூக்கி போட்டுருங்க, நம்ம ஆட்கள் அப்படின்னு தான் கூப்பிடுறேன். இப்படி போடவும் அவர் வந்து பாவம் ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு விக்டிமாக அன்னைக்கு வந்து என்ன செய்யறாரு, 8 லட்சம் புரட்டி கொடுத்துருக்காரு. அப்பவும் அந்த அம்மா என்ன செஞ்சிருக்குதுன்னா,
அதையும் சொல்றாரு, இப்ப கையில முழு காசு இல்ல, வட்டிக்கு வாங்கி கொடுத்தேன்.
வட்டிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நிறைய நாள் காலேஜுக்கு நான் சாப்பிடாமலே போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு ஒரு வறுமையான ஒரு ஆளுக்கு வந்து ஒரு இடத்துல பிடி கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஆசையில அவர் வந்து பணத்தை கொடுக்கு, நம்ம ஸ்டூடெண்ட் தானே அப்படின்னு கொடுத்துட்டாரு. அப்பவும் அந்த அம்மா என்ன பண்ணிருக்குது அப்படின்னா, ஏங்க 100 ரூபா நோட்டெல்லாம் ஆகாது, 500 ரூபா நோட்டை கொண்டு வாங்க அப்படின்னு. அது எவ்வளவு திமிர் பிடித்த அதே நேரத்துல அந்த விஷயத்தை வந்து வந்து சீரியஸ் ஆகுறாங்க. எப்படி சீரியஸ் ஆகுறாங்கன்னா, ஏங்க இது ரொம்ப முக்கியமான வேலைங்க, இப்படிலாம் 100 ரூபாயெல்லாம் கொண்டு வந்தா எப்படிங்க போக முடியும், 500 ரூபாய் கொடுங்க டக்குன்னு மாத்தி இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த வேலையை போட்டால் நாளை கழிச்சு உங்களுக்கு ஆர்டர் வந்துடும். இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, அடுத்தவங்களுடைய அர்ஜென்சி பண்றது, அவங்கள அவசரப்படுத்தி சிந்திக்க விடாமல் பண்றது இருக்குங்க. 2 நாள்ல கொடுக்கணும், உங்களால சிந்திக்க முடியாது, உங்களால அடுத்தவர்கிட்ட போய் விசாரிக்க முடியாது. அப்போ இது ஒரு எவ்வளவு ஒரு கிரிமினல் மைண்டா இருந்தா இதை இப்படி பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது அழுகுறாரு, ஏன்னா நான் எவ்வளவு ஈஸியா ஏமாந்துருக்கேன்னு. ஓகே இதுதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு பால் ஊத்துன ஒரு பால்காரரை கூட விடல. அவர் வந்து இவங்க வீட்டுக்கு பால் ஊத்துனார்னா, ஆமா ராஜாங்கம் அப்படிங்கிறவரை இந்த நிகிதா வீட்டுக்கு அந்த அவர் வந்து பால் ஊத்துனார்னா, இவங்க வந்து அவர் குடும்பத்துக்கு பால் ஊத்தி அவர் ரத்தத்தை உறிஞ்சி அவர்கிட்டையும் ஒரு 9 லட்சம் போல ஆட்டையை போட்டுக்கிறாங்க.
ராஜாங்கம் ராஜாங்கம் ஒரே வீட்டுல 2 பேர்ட்ட 8 லட்சம் 8 லட்சம்.
என்ன சொல்றாங்க, உங்க பையன் பிஎடா, வாங்க நமக்கு வேலை வாங்கி கொடுத்துடலாம், டீச்சர் வேலை.
உடனே டீச்சர் வேலை கிடைச்சிரும்.
ஏன்னா இவங்க ஒரு கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கும்பொழுது அந்த ஒரு டியூட்டில இருக்கும்போது ஈஸியா நம்புவாங்க. இப்போ உங்களை பார்த்தா நான் சொல்ல மாட்டேன், இப்போ நீங்க என்கிட்ட வந்து 10 லட்சத்துக்கு ஒரு இடம் வருதியா, தாம்பரத்துல வருது அப்படின்னா நான் நம்புவேனா? வேற எவனா சொன்னா நம்ப மாட்டேன். மதன் சொல்றாருன்னா மதன் பாய் நம்ம பாய் தான், பாட்ஷா பாய் சொன்னா சரியா தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட 10 லட்சத்தை கொடுப்பேன், நம்பிக்கை தானே.
நம்பிக்கை தானே, நம்பிக்கை தானே.
அப்போ இப்படி பிஎட் படித்தவர்களை, தன்னுடன் வேலை பார்ப்பவர்களை, தமக்கு தெரிந்தவர்களை, இது மட்டும் சிங்கிளா அவங்க மட்டும் செய்யாம அவங்களோட அம்மா, அவருடைய அப்பா, அவருடைய சகோதரர், சகோதரர் மனைவி, இப்படி எல்லாருமே அந்த எஃப்ஐஆர்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இது மட்டுமா அப்படின்னா சரி, பால்காரரை அடிச்சாச்சு, தனக்கு கற்றுக் கொடுத்த பிரின்சிபலையும் போட்டு தெளியாச்சு, போட்டு தெளியாச்சுன்னா பைசா உரிச்சாச்சு. இது இல்லாம தன்னோட நெட்வொர்க்கை விரிச்சிருக்காங்க. எங்க ராமநாதபுரத்துல, புளியங்குளத்துல, ஆலம்பட்டி, இப்படி வகை வகையா வெவ்வேறு ஊர்ல யாரெல்லாம் தமக்கு
ஒவ்வொரு இடங்கள்லயும் 50 லட்சம் 60 லட்சம்னு ஈஸியா.
50 லட்சம் 60 லட்சம், அதாவது கோடிக்கணக்கில் இவங்க சுட்டிருக்காங்க. இதெல்லாம் இப்போ நீங்க 2010ல 8 லட்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து 8 லட்சம் சின்ன அமௌண்டா இருக்கலாம். ஆனா 2010ல 8 லட்சங்கிறது பெரிய ஒரு அமௌண்ட். இவர் யார் பேரை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து அன்றைய துணை முதல்வர் mk stalin அவர்களுடைய பிஏ எனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி மூவ் பண்ணியிருக்காங்க.
எல்லாத்துட்டையும் ஏமாத்திருக்கிறாங்க. இப்போ எப்படி முருகன் மாநாடுன்னு சொல்லி முருக பக்தர்கள் இதெல்லாம் வச்சு ஏமாத்துறாங்கல்ல ஒரு குரூப்பு, அதே மாதிரி இது வந்து பண விஷயத்துல அரசு அலுவலர்கள் பேரை சொல்றது, பழைய மினிஸ்டரோட பிஏ இவங்க பேரை சொல்லி ஏமாத்துறது, இது வந்து புதுசு இல்லை, நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. என்னன்னா பிரச்சனை என்னன்னா, கொடுத்தவன் வந்து லஞ்சம் கொடுத்தவராகலாம், அவன் வந்து இதை உடனடியாக வெளியில போய் சொல்ல முடியாது, அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்குள்ளேயும் இவங்க வந்து இவங்களை வந்து மசாலா அரைச்சிருவாங்க, அதாயிருச்சு இதாயிருச்சு. இந்த அம்மா சொல்லியிருக்குது எலெக்ஷன் டேட்டு போட்டாங்க, இந்த இப்போ பண்ண முடியாது, எலெக்ஷன் முடிஞ்சது பண்ணலான்னு. எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்து வந்து அடுத்த ஆட்சி வந்துருச்சு, இது இப்போ ஏடிஎம்கே ஆட்சி வந்துருச்சு, நம்ம அப்ரோச் பண்ணது டிஎம்கே ஆட்சியில, ஸோ இப்போ முடியாது. இப்போ இப்படி இழுத்து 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 தான் இப்போ கூட 10 நாளைக்கு முன்னாடி போய் அவர் போய் வீட்டில் போய் பார்த்து அழுதுட்டு வந்திருக்காரு, பணத்தை கொடுங்க அப்படின்னு நிகிதாட்ட. பிரின்சிபல் மட்டும் இல்லாம கரஸ்பாண்டன்ட், அதாவது ஓகே பிரின்சிபல் அதுக்கு மேல பெரிய ஆளா அவர் பெரிய அமௌண்டா போகணுன்ட்டு அவங்கள்ட்டையும் ஏமாத்திருக்கிறதாக தகவல்கள்.
இன்னொன்னு, அந்த தனியார் கல்லூரி தாளாளர் ஒண்ணு அதை சொல்றாங்க, அவங்க சொந்த வீட்டை விற்கிறேன்னு சொல்லி 30 லட்சம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க.
அப்போ எப்படியெல்லாம் இவர்களுக்கு வந்து என்ன சொல்றது, பணம் சம்பாதிக்க முடியுமோ, இது வந்து அவங்களுக்கு ஹாப்பியா கூட இருக்கலாம், என்ன தவிர மனநோயா கூட இருக்கலாம். அப்படிதான் எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, ஒரு ப்ரொஃபஸர், காலேஜ் ப்ரொஃபஸர், அவங்க அப்பா வந்து ஒரு அரசு அலுவலராக இருந்திருக்காங்க, அம்மாவும் அப்படின்னு இருக்காங்க. ஒரு நல்ல சூழல், ஒரு middle class upper middle class ஃபேமிலிக்கான அத்தனை பண வரவும் அவங்களுக்கு இருக்குது, நிரந்தரமான வேலை இருக்குது. அதற்கு பிறகும் இது எங்க இருந்து வருதுன்னா, இது மனநோயா இருக்கணும், பண வெறி பிடிச்ச மனநோயா இருக்கும். அந்த பண வெறி பிடிச்ச மனநோய் இன்னைக்கு வந்து 4 குடும்பத்தை நடுத்தரில் விட்டது இல்லாம ஒரு உயிரை எடுத்திருக்கு அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஏன் உயிரை எடுத்தது இதனால அப்படிங்கிறன்னா, இவர்களுக்குள்ள தன்னுடைய அதிகார பலம் இருக்குல்ல, அது அதீத நம்பிக்கை கொடுக்குது. இந்த கேஸ்ல வந்து யாரெல்லாம் வந்து நிகிதாவை அணுகுறாங்களோ, நிகிதா வந்து பஸ்பன் பண்ணின்னு ஒரு வக்கீல்கிட்ட வந்து கை காட்டி விட்டுருந்தாங்க. அவர் வந்து தன்னுடைய சட்ட நுணுக்கங்கள் மற்றும் இதர அதிகார பலத்தெல்லாம் காட்டி மிரட்டுறது, கொலை மிரட்டல் விடுறது, இந்த மாதிரிலாம் நடந்திருப்பதா செய்திகள் வந்துட்டு இருக்குது.
மிரட்டி நிறுத்தி இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா, இப்ப ஆமா மிரட்டப்படுறாங்க, இல்லைன்னா தாக்காட்டுறாங்க, இந்தா வந்துரும், இந்தா வந்துரும், இல்லைன்னா நீ தான் கொடுத்துருக்க, நீ என்னென்ன கேஸ்ல நீ உள்ள போவ அப்படின்னு மிரட்டுறது, கொலை மிரட்டல் வரைக்கும் கூட இருந்திருக்கலாம்.
லஞ்சம் கொடுக்கறதும் குற்றம்தான்.
அதுதான் சொல்றேன்ல, இவர்களுக்கு வந்து அந்த மெத்தட் தெரிஞ்சிருக்குது. சட்டம் என்ன செய்யும், நமக்கு என்ன மாதிரி தண்டனை கிடைக்கும், சப்போஸ் சிக்குனா இதை எப்படி திருப்பணும், அதற்கு ஆதாரம் தான் இந்த ஆடியோ. நிகிதா அப்படிங்கிறவங்க ஏற்கனவே தலைமறைவுன்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்க வந்து டிவி சேனல் ஒன்றுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில வந்து அந்த ரிப்போர்ட்டர் வந்து திரும்ப திரும்ப கேட்கிறார், உங்கள் மீது எஃப்ஐஆர் இருக்குது, மோசடி குற்றச்சாட்டு இருக்கிறத, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா, என் பேரு அதுல எங்க பேரும் அதுல சேர்த்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம் அப்படின்ட்டு இவங்கள்ட்ட அந்த மோசடி வழக்குகள்லாம் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து விவேகானந்தன் ஒருத்தர் வந்து வீடு கட்டிட்டு இருந்தாரு, அவர் இங்கதான் சாப்பிட்றதுக்கு வந்து உட்கார்றாரு, வீடு கட்டிட்டு இருந்ததுனால அவர் வந்து மூவேந்தன் ஒருத்தர் கூட அதான் பெரியசாமி மூவேந்தர் இந்த மாதிரிலாம் தொடர்புல இருந்தாரு.
பெரியசாமி மூவேந்தன்,
அவர் தான் வந்து உங்க வீட்டுல பிஎட் முடிச்சவங்க இருக்காங்களா, உங்க வீட்டுல நான் கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு எனது அம்மாவின் மருமகள், அதாவது இவரோட சகோதரரோட மனைவிக்கே வந்து நாங்க அவர்கிட்ட பணம் கொடுத்தோம், நாங்களே பணம் கொடுத்துட்டு தடுமாறிட்டு இருக்கோம், எங்க மேல நீங்க இப்படி புகார் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு இந்த அம்மா கூசாம சொல்றாங்க.
அவங்க எங்க வீட்டு பக்கத்துல வீடு கட்டிக்கிட்டு இருந்ததுனால எங்க வீட்டு முன்னாடி உட்கார்ந்து இருந்தாங்க. அதனால இந்த மாதிரி டீலிங் எல்லாம் என் பேரம் பேசுறதெல்லாம் எங்க வீட்டு முன்னாடி நடந்தது, எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க.
இல்ல சம்பந்தம் இல்லை அப்படின்னா என்ன சொல்லியிருக்கணும்? இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, இவர் வந்து இவரால் என் பெயர் கெடப்படுகிறது, இவர் தான் அத்தனைக்கு காரணம், இவங்க தானே எஃப்ஐஆர் கொடுத்துருக்கணும். இப்போ எஃப்ஐஆர் ஒன்று போட்டாங்க உங்க மேல, அவன் ஃப்ராட் பண்ணான், இங்க உட்காந்து சாப்பிட்டான், அவ்வளவுதான் எனக்கு தெரியும், இதுக்கு மேல எனக்கு ஒன்றும் தெரியாது, என் மேல எதுக்கு கேஸ் போட்டீங்கன்னு இவங்க தானே திருப்பி வந்து கேஸ் கொடுக்கணும், இல்ல இவங்க தானே ஃபைட் பண்ணணும். இவங்கள்ட்ட அந்த மாதிரி எந்த வார்த்தையுமே இல்லை. அதான் நான் சொல்றேன், ஆடியோல இவங்க பேசின ஆடியோல இவங்க வசமா சிக்கியிருக்காங்க. எப்படி சிக்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர் குறித்து ஆமா இருக்குது, ஏதோ எங்க பெரிய சேர்த்துக்கிட்டாங்க, அதென்ன கல்யாண பத்திரிக்கையா பக்கத்து வீட்டுல இருந்தா மாமா மச்சனா இருந்தோம், என் பேரையும் சேர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்றதுக்கு அப்படி இல்லைல்ல. எஃப்ஐஆருங்கிறது எவ்வளவு ஒரு சீரியஸான விஷயம். உங்க மேல ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை பத்தி பேசுங்கன்னா அந்த வழக்கை வந்து அவங்க அவ்வளோ விரிவா வந்து பேசுறதுக்கு விருப்பமே இல்லை. அவங்களோட நீங்க பேச்சு அந்த ஆடியோ கேட்டீங்க அப்படின்னா அதுல வந்து அவங்கள்ட்ட வந்து தெளிவான பதில் இல்லை. இதே நீங்க வந்து அந்த திருப்புவனம் அஜித் கேஸ்ல நீங்க கேட்டீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ விலாவாரியா சொல்றாங்க. ஒரு ஸ்கிரீன் பிளே டைரக்டர் எவரோ வந்து ஸ்கிரீன் பிளே எழுதுன மாதிரி இப்போ செஞ்சது எனது அம்மா வந்து விழுந்துடக்கூடாது, நான் அதனால நான் போகல, அவர்கிட்டே சாப்பிய கொடுத்து
இல்ல, அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, நாங்கள் வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக கிளம்புனோம், எங்க அம்மா உடம்பு சரியில்லைன்றதுனால அங்க போய் கழட்டி வைக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து அது அசௌகரியமா இருக்கும். முன்கூட்டியே
அதெல்லாம் உண்மையா பொய்யானே நம்ப முடியல. இந்த நியூஸ்க்கெல்லாம் கேட்கும் பொழுது நகை வச்சதே வந்து இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அந்த பையன் மேல
அந்த நகை வச்சிருந்ததே நம்பலையா நீங்க? அவங்க தான் இப்ப தெளிவா சொல்றாங்க, பின் சீட்ல வச்சிருந்தோம், அவங்க முன்னாடி உட்கார்ந்துருந்தாங்கன்றாங்க.
சொல்றதுக்கு என்ன, அதான் கதை தான் நல்லா கட்டுறாங்க. அதனால தான் நான் சொல்றது நல்ல ஒரு ஸ்கிரீன் பிளே அப்படின்னு சொல்றேன். நீங்க நகை போச்சுங்க, ஒண்ணும் இல்லைங்க. தம்பி அஜித்குமார் இறந்து போன அஜித்குமாரோட அம்மா வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, என் பையன் திருடனாவே இருந்துட்டு போறதுக்கு, திருடி இருந்தாலுமே அவனை அடிச்சு கொல்றதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க, அடிச்சு விசாரித்து இந்த மாதிரி பண்றதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? அவங்க அம்மா வந்து பேட்டியில சொல்றாங்க, நான் மாவாட்டி என் பிள்ளையில வளர்த்தேன், மாவாட்டி வளர்த்த ஒரு பையனை, இந்த பையன் வந்து அப்படி வளர்த்து விட்ட பையனை இவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஈகோனாலேயோ தன்னுடைய ஜாதியை இல்லை அரசு அலுவலர்களுக்கு இடையே இருந்த தொடர்புகளை வைத்தோ முடிச்சு விடுறதுங்கிறது எவ்வளவு ஒரு திமிரான கால.
இல்ல, அவங்களுக்கு இவ்வளவு பெரிய நெட்வொர்க் இருக்குமா? அவங்க வந்து
அவ்வளவு பெரிய நெட்வொர்க் இல்லைன்னா இந்நேரம் அரெஸ்டாகி உள்ள இருந்திருப்பாங்க. எந்த ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ராடு பண்றோம் ஃப்ராடு பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. ஏன்னா 2010 போடப்பட்ட கேஸ்க்கு இப்போ வரைக்கும் தீர்வு இல்லையே, அவருக்கு அந்த பணமும் திருப்பி கொடுக்க கிடைக்கல, சரிதானே? இவங்க மேல எந்த ஆக்ஷனும் இல்லை.
வெவ்வேறு இடத்துல இவங்களுக்கு புகார் இருக்குதுன்னு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இந்த எஃப்ஐஆர் வந்து எஃப்ஐஆர் காப்பியே வெளியில வந்து காட்டிட்டாங்க, ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர். அது போக இன்னொரு எஃப்ஐஆர் வந்துருக்குதுன்னு தகவல் வந்துச்சு. அது போக இப்ப நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து இந்த ராஜாங்கம் அப்படிங்கிறவர் சொல்றாரு, இன்னும் அந்த கரஸ்பாண்டன்ட் ஒருத்தர் தான் பள்ளியோட தாளாளர் அவரு சொல்றாரு.
முதல் குற்றவாளின்னு
ஆமா, இந்த அம்மாவே சொல்றாங்க தன்னோட வாயில. அதான் நான் சொல்றேன், இந்த ஆடியோல சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு எதுக்கு சொல்றேன்னா, இந்த அம்மாவே சொல்றாங்க விவேகானந்தன் பக்கத்துல இருந்தாரு, அந்த விவேகானந்தன் யார், அவரை பிடிச்சி விசாரிங்க. அவர் வாய் விட்டாங்க அந்த அம்மா.
இப்ப பெரியசாமி மூவேந்தரும் உள்ள வராரு. இப்ப
ஆமா, வாய் விட்டாங்களே. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க மூலமா தான் அங்க அந்த வேலையெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அதை பத்தி எனக்கு தெரியாது, கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வந்துச்சு இதெல்லாம்?
இன்னொன்னு நீங்க சொல்லும் போதே பார்த்தா இவங்களும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இவங்களும் புகார் கொடுத்துருக்கணும். அந்த விவேகானந்தன் மேல விவேகானந்தன்
அதைத்தான் நானும் சொல்றேன். இவங்க ஏன் புகார் கொடுக்கல விவேகானந்தன் மேல? யார் அந்த விவேகானந்தங்க இப்ப மேட்ரு? அந்த விவேகானந்தன் பிடிங்க, பெரியசாமி பிடிங்க, என்ன சொல்றது மூவேந்தன் அவரை பிடிங்க. இந்த நெட்வொர்க் எங்கெங்க இருந்து வரைக்கும் இருக்குன்னு பாருங்க. இந்த பெயர்களை பார்த்தாலும் இவருடைய கம்யூனிட்டி இது எல்லாமே நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஜாதிய, அரசியல் அண்ட் அரசு,
சாதியை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அரசு பணியாளருங்கிற வகையில அரசு அதை
அதையும் நம்பிக்கை கொடுத்து ஏமாத்திருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கிற நெட்வொர்க் இருக்கு.
அதிகார வர்க்கத்தோடைய நெட்வொர்க்கு
இது மூணு சேர்ந்து இருக்க போய் தான் இவங்க இவ்வளவு தைரியமா வந்து ஒரு பையன் மேல வந்து அசால்ட்டா வந்து புகார் கொடுக்க முடியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பெரிய ரவுடி கும்பல் போல ஒரு பேராசிரியர் இருந்திருப்பாங்களா? இல்ல அவங்களுக்கு தான் அந்த மாதிரி அதிகாரிகளோட தொடர்பு, அரசியல்வாதிகளோட தொடர்பு, எல்லா மட்டங்களையும் கான்டாக்ட் வச்சிருப்பாங்க. இவங்க ஒரு பேராசிரியர், கல்லூரி பேராசிரியர், அரசு கல்லூரியில வேலை செய்யறவங்க.
நான் அதான் முதலே சொன்னேன், இது ஒரு பணம் பிடித்த ஒரு மனநோயாக கூட இருக்கலாம். அது மேட்டர் இல்லை. இவங்க எல்லாம் இப்போ வந்து ஒரு கிரிமினலு, ஒரு மோசடி தொழில் செய்வங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி லுங்கி கட்டி மறு வச்சு, அந்த காலம் இல்லை, அது அப்படி கிடையாது. அதை விட அவனாவது 10 ரூபா 20 ரூபா தான் பிக் பாக்கெட் அடிச்சிருப்பான் அந்த காலத்துல. ஆனா அந்த காலத்துல விசுவோட வம்சங்கள் எல்லாம் என்ன சொல்றது, பேண்ட் ஷர்ட் போட்டு அப்ப எவ்வளவு அடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மீடியா இதெல்லாமே நமக்கு காட்டினதே இல்லை. நமக்கு காட்டினதெல்லாம் பக்கிரி இந்த மாதிரி ஆட்களை மறு வச்சு மீசை வச்சு லுங்கி கட்டின ஆட்களை தான் காட்டி நம்மளை ஏமாத்திருக்காங்க. ஆனால் இதுதான் ஒரிஜினல் திருட்டு.
இந்த வழக்குல வந்து இப்ப சக்தீஸ்வரன் ஒருத்தர் வந்து சாட்சி, அவர் தான் வீடியோ எடுத்தவர், அவர் தான் வந்து கொண்டு போய் கொடுத்துருக்கிறார். அவரை வந்து ஒரு போலீஸ்காரர் ராஜா வந்து மிரட்டுறதாகவும், ரவுடிகளோட சகவாசம் இருக்குது, ரவுடிகளை வச்சு மிரட்டுறாங்க அப்படிலாம் வந்து பப்ளிக்ல வந்து சொல்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக அந்த சக்தீஸ்வரன் அப்படிங்கிறவரோட அந்த இன்டர்வியூ காலையில் லைவ்லேயே பார்த்தோம். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்றுக்கு நம்ம ஒருத்தரை பாராட்டணும். என்ன அப்படின்னா, ஒரு இள வயது பசங்க வந்து அந்த அஜித்குமார் மரணத்துக்காக கார்த்திக் ராஜா கணேஷ்குமார் அட்வொகேட்ஸ் வந்து அதுக்காக போராடினது, அவங்க வந்து தொடர்ந்து நிற்கிறது.
கார்த்திக் ராஜா, கணேஷ்குமார்.
அது போக இந்த சக்தீஸ்வரன் தான் வீடியோ எடுத்தவர். இந்த வீடியோ எடுத்தவர் தைரியமா வந்து ஜட்ஜு முன்னாடியே வந்து என்ன சொல்றது சாட்சியம் பண்ணியிருக்காரு, வீடியோவும் கையில கொடுத்துருக்காரு.
இதுல என்னப்பா உனக்கு தைரியம் வேணும்னு நீங்க கேட்கலாம். அது அப்படி கிடையாது. ஒரு லோக்கல் ஏரியால ஒரு போலீஸ்க்கு எதிராக நீங்க நிக்கிறீங்கன்னா இன்னைக்கு நீங்க தப்பிச்சிடலாம், நாளை மறுநாள் வந்து ஆட்சி மாறும், அதிகாரம் மாறும், என்னாலும் மாறும். ஆனா இவர் மேல ஒரு பாயிண்ட் பண்ணி வச்சுட்டாங்க, டார்கெட் பண்ணிச்சுன்னா நாளைக்கு இதே மாதிரி ஒரு நகை இல்லைன்னா இதே மாதிரி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஏதோ ஒரு கேஸ்ல உள்ள தூக்கி இழுத்து போட்டு 2 அடி அடிச்சு அனுப்ப முடியும். கையை காலை உடைத்து உங்களாலும் என்னாலும் கொண்டாடப்படும் பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார் கேஸ் வரைக்கும் இவருக்கும் நடக்கக்கூடும். அவருடைய குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு விஷயங்களும் நடக்கக்கூடும். ஏன்னா பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எப்படினாலும் பழிவாங்க. அது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சரி, அதிகார வர்க்கமாக இருந்தாலும் சரி, எப்படினாலும் இதை பண்ணுவாங்க. இப்ப இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தைரியமா நிற்கேன், என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் இந்த உண்மையை சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. அந்த வகையில இதுதான் நமக்கு அவர் போற போக்கில் ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் ஜாதி பார்த்தனா இது பண்ணான்னு. ஸோ இவர் வேற எந்த கம்யூனிட்டியா கூட இருக்கலாம், இறந்து போன அஜித்தோட கம்யூனிட்டியா இல்லாம இருக்கலாம், இல்ல இவரை மிரட்டுறவருக்கு எதிரான ஒரு கம்யூனிட்டியாக இருக்கலாம். அதெல்லாம் இல்லை. இவர் என்ன சொன்னார்னா, என்னை மிரட்டியவர்களுக்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தா கூட நான் அவங்களுக்கு நிற்பேன், அவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நான் வீடியோ எடுத்து அதை ஆதாரத்தோட நான் நிற்பேன், போராடுவேன் அப்படின்னு அந்த தம்பி சொல்றாரு, சக்தீஸ்வரன் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இளைஞர்கள் ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, மொழியை கடந்து, இனத்தை கடந்து தன் சக மனிதன் ஒரு அதிகார வர்க்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு ஒன்னா நிக்கிறான் பார்த்தீங்களா. இதுதான் சக்தீஸ்வரன் விஷயத்துல நம்ம ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம். இது வந்து மற்ற இடத்துலயும் நம்ம வந்து எவனுக்கோ ஏதோ நடக்குது அப்படின்னு போகாம, இன்னைக்கு அவனுக்கு நடக்கிறது நாளைக்கு நமக்கும் நடக்கக்கூடும்னு யோசிச்சு கூட நிற்கிறது, தைரியமா சாட்சி சொல்றது, இதுதான் இன்றைய தேவை. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இவரை மிரட்டினது வந்து ராஜா அப்படிங்கிற ஒரு காவலர். இந்த ராஜாங்கிற காவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து மொத்தம் 6 பேர் இல்லையா, அந்த 6 பேர்ல 2 தலைமை காவலர்கள், 4 வந்து கான்ஸ்டபிள். இந்த 6 பேர்லயும் 4 பேர் ஒரே கம்யூனிட்டி, இன்னும் 2 பேர் வந்து ஒரு கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டியில இருக்கிற அந்த ராஜா அவருக்கு வந்து ரவுடிகளுடன் தொடர்பு. என்ன சொல்லி மிரட்டியிருக்காங்கன்னா, பார்த்து இருந்துக்க சொல்லுங்க. இது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுங்களா? இது வந்து உங்களை அரை மணி நேரம் ஒருத்தன் வந்து மிரட்டுறதுங்கிறது வேற, ஒரே வார்த்தையில பார்த்து இருந்துக்க சொல்லுங்க, அதாவது ஆயிட்டு போகுது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய மிரட்டல் தெரியுமா? ஏன்னா இந்த சாட்சி ரொம்ப முக்கியமான சாட்சி, கண்ணால் பார்த்த சாட்சி. இவருக்கு நாளைக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தா கூட அந்த பார்த்து நடந்துக்கோங்க.
அவர் சொல்றது இன்னொன்னு சொல்றாரு, இப்ப நான் என்னுடைய தைரியத்துலதான் மத்தவங்களும் சாட்சி சொல்ல வந்தாங்க, இப்போ எனக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்களும் பயந்துக்குவாங்க.
ஆமா, அதுதான் அதனாலதான் சொல்றேன். அவர் சொல்றாரு, என் உயிரே போனாலும் கூட பரவாயில்ல, என்னை சுற்றி என் குடும்பம் இருக்குது, அப்புறமா என்ன வச்சுப்பாங்க இருந்த ஆட்டோ டிரைவர்ஸு, அந்த அந்த வினோத், அருண், இந்த காரை கொண்டு போய் பார்க் பண்ணதா சொல்லப்பட்டவர்கள், இவங்க எல்லாருமே வந்து தான் பார்த்தது எல்லாத்தையும் சாட்சியா சொல்றாங்க, தைரியமா சொல்றாங்க. அவங்க எல்லாருமே வந்து எந்த தைரியத்துல வராங்கன்னா சக்தீஸ்வரன் கொடுக்குற தைரியத்துல வராங்க. நான் சொல்றேன், நான் வீடியோ எடுத்து நானே கொடுத்துட்டேன். இப்போ அது உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு தைரியத்தை கொடுக்குது, ஏன்னா கேஸு வழக்கு ஆனாலும் பரவாயில்லன்ட்டு. ஆனால் இன்னைக்கு இவர் மிரட்டப்படும் பொழுது இவருக்கு என்ன ஆச்சுன்னா, என்னால் இந்த 4 பேர் பாதிக்கப்பட்டக்கூடாது, அவர்களும் பின்வாங்கணும், எனக்கு எதாவது ஆச்சுன்னா அவங்களுக்கும் பின்வாங்கணும். ஸோ அவங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் வித் வெப்பன் கேட்குறாங்க. அதுவும் குறிப்பா ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்காரு. என்ன வார்த்தை அப்படின்னா, மானாமதுரை இந்த திருப்புவனம் இந்த ஏரியால இருந்து எனக்கு போலீஸ் வேண்டாம், நம்பலை.
உங்களை நான் நம்பல,
இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ காவல்துறை அதிகாரிகளை நான் குற்றம் சொல்லலை, அரசை நான் குற்றம் சொல்லலை, ஆனா எனக்கு இவங்க வேண்டாம், இவங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு வெளி மாவட்டத்துல இருந்து போலீஸ் வரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு துயரமான சம்பவம் நடந்துருச்சு. இந்த துயரமான சம்பவத்துல கணேஷ்குமார், கார்த்திக் ராஜா, இந்த சக்தீஸ்வரன் இவங்க வந்து ஜாதி மதம் கடந்து கொடுக்குற நம்பிக்கை தான் இன்னைக்கு நம்ம மனசுல நிறுத்த வேண்டிய விஷயம். ஒரு பக்கம் நிகிதா போன்ற படித்தவர்கள், பேராசிரியர்கள் ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கிற சூழல்ல ஒரு வெள்ளந்தியான ஒரு சாமானிய மனிதர்கள், அந்த அரிநாடாட்ட ஒருத்தர் பேசினாரு, நம்ம நேற்று போன இன்டர்வியூல கூட பேசியிருந்தோமே, ஏங்க நான் வந்து தேவேந்திர குல வேளாளருங்க, ஆனா நான் வந்து ஜாதியை கடந்து இந்த பையனுக்கு நீதி வேணும்னு நிற்கிறேங்க அப்படிங்கிறாப்ல.
இவங்கெல்லாம் சாமானியர்கள், சாமானியர்கள். ஆமா ஆமா ஆமா. இல்ல அவர் தான் சத்தியம் கேக்குறாரு, நீதி கிடைக்குமா நீதி கிடைக்குமா.
ஆமா அப்படின்னு ஹரிநாடார்ட்ட கேட்கிறாரு. சரிதானே? இப்போ இந்த மிரட்டப்பட்டவர் இருக்கிறதா, அந்த அவர் வந்து அவர் ஒரு காஸ்ட், இங்க நீதி கேட்டவர் ஒரு காஸ்ட், இவங்க ரெண்டு பேரும் ஒரே காஸ்ட் தான். மிரட்டுற போலீஸும் எனக்கு நீதி வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்ற இவரும் ஒரே காஸ்ட் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு ஆச்சரியம். ஸோ ஜாதியை கடந்து மக்கள் வந்து நிக்கிறதுக்கு பாக்குறாங்க. ஆனா அரசியல்ல பண்றேன்ட்டு நிறைய பேர் அரசியல்வாதிகள் இதை வந்து திரிச்சிட்டு இருக்காங்க.
இவங்க தான் பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இவங்க வந்து கரெக்டா தான் இருக்காங்க பாருங்க.
சரி,
ஏன்னா இன்னைக்கு டீ குடிச்சிட்டு இருக்கிற நாடாரும் அங்கிட்டு என்ன சொல்றது ஒலை வச்சுட்டு இருக்கிற அந்த அம்மாவும் வந்து வெவ்வேறு ஜாதியா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவருக்கு கீழே விழுந்துட்டா இவன் தான் ஓடி போய் தூக்கிட்டு கொண்டு ஹாஸ்டல் கொண்டு போவான். அதுதான் இணக்கமா இருந்துட்டு இருக்கிற அந்த சூழல்ல சங்கங்கள் வைத்து இல்லை நான் உனக்கு உரிமை வாங்கி தரேன்னு சொல்லி ஏதாவது பொய்யை சொல்லி இன்னொரு சமூகத்துக்கு எதிராக பிரச்சனைகளை போட்டுட்டு இருக்கிறது. இந்த நெட்வொர்க்கை பலப்படுத்தி அதிகாரத்தை பாரு, நம்ம ஜாதி நம்ம ஒன்னா இருந்தா தான் நம்ம போய் அங்க போக முடியுது அப்படின்னு சொல்லி அது ஒரு வேற வேற விதமான செட்டப், அந்த பெருமிதத்துல ஏத்திட்டு போறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
இப்போ இந்த சம்பவங்கள் நடந்ததுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இப்போ வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்திருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா லேட்டஸ்ட் தகவல் வந்து காவல்துறைக்கு புதிதாக நிறைய உத்தரவுகள் வந்து போட்டிருக்கிறாங்க. அதிரடி படைகளை வந்து சிறப்பு படைகளை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நேரடியாகவே எல்லாத்துக்கும் வந்து வாக்கி டாக்கி மூலமாகவே உத்தரவுகள் போயிருக்குது. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலி வாக்கி டாக்கில தான் செட்டில் வந்து அவங்க வந்து எப்பவுமே நியூஸ் சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்க கூட டியூட்டி பார்த்துருந்தா தெரியும், நான் டியூட்டி பார்த்துருக்குறேன். நைட்டு தான் அவங்க கூட செக் போஸ்ட்டில் டியூட்டி பார்த்துருக்குறேன். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், ஏடிஎம்லாம் செக் பண்ணுங்க, கோவில் பக்கத்தில் பாருங்கள், பெட்ரோலிங் போகிற வண்டிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பீட் நம்பருக்கு இந்த செக் போஸ்ட்டுக்கு வந்து அவங்க கால் பண்ண 2-3 காலில் வந்து உடனே எஸ்ஆர் ஐயா உள்ளேன் ஐயா இதெல்லாம் சொல்லணும். இந்த ஐயா சொல்றதுலேயே மேட்ரு இருக்குது. நீங்கள் சார்னு சொன்னீங்கன்னா உங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஐயான்னு சொன்னீங்கன்னா ஐயா வந்து குஷியாயிருவார். இதெல்லாம் அவங்களே சொன்னது, போலீஸ்காரர்களே சொன்னது. இந்த மாதிரியான செட்டில் வந்து சொல்றது வந்து ரொம்ப நார்மலான விஷயம். இப்போ இவங்க சொல்றாங்கல்ல, 7 மணிக்கு மேலே வந்து ரிமாண்ட்ல யாரையும் வைக்காதீங்க, அப்படியே ஏதாவது பிரச்சனைனாலும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு அங்கே காவலுக்கு நின்றுக்கோங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிடுங்க, நாளைக்கு விசாரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு பேசிக் பிரின்சிபல் ஒன்று என்னன்னா, இன்னைக்கு வந்து குற்றவாளி தப்பிச்சிருவான், ஆனா நாளைக்கு எப்படி சிக்கிடுவான், அதுக்காண்டி இன்னைக்கே பிடிச்சாகணுன்ட்டு யாரையும் பலி போட்டுறாதாங்கிறது ஒரு பேசிக்கான பிரின்சிபல். ஆனால் இது எல்லாமே ரோல் காலில் எழுதி படிக்கப்பட்டு அப்படியே காற்றுல விட்டுருவாங்க. இது எல்லாம் 2 நாள் 3 நாளுக்கு தீவிரமாக இருக்கும். அங்கே இருக்கிற போலீஸே வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமாம் இது ஒரு 4 நாளைக்கு ஓடும், அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக அதில் உள்ள பிரச்சனைகள் வந்து அதை வந்து சாவடிச்சிடும். இந்த விஷயத்த அவங்களால இது பண்ண முடியாது. ஸோ இது எல்லாத்துக்குமே தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி போலீஸ் கஸ்டடியல் டெத்து இல்லை அவங்களுக்கு வந்து சித்திரவதை இதெல்லாம் நடக்காமல் இருக்குன்னா, நம்பர் 1 சிசிடிவி, அது எல்லா இடத்துலையும் சொல்லியாச்சு. அந்த சிசிடிவி காட்சிகளை, ஆமாம், அந்த சிசிடிவி காட்சிகளை மானிட்டர் பண்ணுறது வெறும் அந்த அந்த ஸ்டேஷன் மட்டும் இருந்து அந்த ஸ்டேஷன்ல இருந்து மட்டும் மானிட்டர் ஆகக்கூடாது.
மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குது.
அது வந்து சென்ட்ரலைஸ் பண்ணி வைக்கணும்.
சென்ட்ரலைஸ் பண்ணிடணும்.
யாருனாலும் எந்த ஸ்டேஷன்ல இருந்தாலும் அவங்க வந்து அதை பார்க்க முடியும், என்ன இருக்குன்னு கேள்வி கேட்க முடியும். அது போக mk stalin வந்து ஒரு கமிஷன் கொண்டு வர்றதுக்கு வந்து முன்னெடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, போலீஸ் கண்டக்ட் அக்கௌண்டபிலிட்டி கமிஷன். இதை நம்ம லாஸ்ட் இன்டர்வியூக்கு முந்தின இன்டர்வியூல நம்ம பேசியிருந்தோம். ஆனாலும் எல்லா இடத்துலையும் திருப்பி திருப்பி கேட்கப்படுகின்ற கேள்வி இதுதான், இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு. அதை வந்து அவர் வந்து நீதிபதி சந்துரு இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்து அவர் வந்து சில பரிந்துரைகள் பண்ணியிருக்காரு. அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் அந்த கமிஷன் செயல்படும் பட்சத்தில் இது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். முழுசா முடியும்லாம் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா காவலர்களுக்கு மனித உரிமை மீறல் குறித்த அதிகமான ஒரு பயிற்சியே இல்லை, அதனால என்னன்னாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதான் நேற்றுக்கு நம்ம பேசும்போது சொன்னோமே, நம்ம வீட்டு பிள்ளைலாம் இப்படி அடிப்போமா? ஆமா, நம்ம அடிப்போம். நம்ம பிள்ளைல சில நேரத்துல கோவத்துல அடிப்போம். ஸ்கூல்ல வந்து கொலவெறியில அடிக்க மாட்டோம்.
கொலை வெறியோடு அடிக்க மாட்டோமே.
அது வந்து இது வந்து எப்படின்னா ஒரு வெஞ்சன்ஸா மாறுது, வஞ்சனமா மாறுது, ஈகோவா மாறுது. எப்படி நீ எனக்கு வந்து பதில் சொல்லாம இருக்க முடியும், எப்படி நீ என் கேள்விக்கு பதில் சொல்லாம இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஈகோ இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் இந்த அதிகாரம் கொடுத்துருக்க, கையில கொடுத்துருக்க லத்தி, கையில கொடுத்துருக்க துப்பாக்கி, கையில கொடுத்துருக்கப்பட்டிருக்க அதிகாரம், இது வந்து இவ்வளோத்தையும் செய்ய வைக்குது. ஸோ இதெல்லாம் மானிட்டர் பண்றதுக்கு, இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் பண்ணுவார்னா பண்ண மாட்டாரு. இன்னைக்கு இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவர் நாளைக்கு அங்க போஸ்டிங் ஆகி போவார். இப்போ அவரு இதே மாதிரி தான் செயல்படுவார். இப்போ அவரை காப்பாத்துறதுக்கு இவரும், இவரை காப்பாத்துறதுக்கு அவருமாக இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க லெவல்லையும் கீழ் மட்டத்தில் இருக்கவங்க அவங்க லெவல்லையும் உதவி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ கூட இந்த கேஸ்ல வந்து என்ன சொல்றது, என்னென்ன வகையிலலாம் வந்து சாட்சிகள் அளிக்க முடியுமோ அதெல்லாம் போலீஸ் சைட்ல இருந்து முயற்சி செய்ய தான் செய்வாங்க. ஏன்னா இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேரு அப்படிங்கும்போது அதை தொடைக்கணும், அதை குறைந்தபட்சம் குறைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதனோட ஒரு எதிரொலி தான் மிரட்டல் கூட. சக்தீஸ்வரனுக்கு வந்த மிரட்டல் வந்து அவர் கொஞ்சம் சைட்ல போயாச்சுன்னா இந்த வீரியத்தை இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம். இன்னும் பாருங்க, நமக்கு இங்க பார்க்கறது எனக்கு பிரம்மாண்டம்
சாட்சிகள் இப்ப நேர்ல பார்த்த சாட்சிகள் எல்லாம் பண்ணிட்டோம், வீடியோ சாட்சிகள் எல்லாம் பண்ணிட்டோம், எல்லாமே முடிஞ்சு போச்சே.
டைல்யூட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. இது டைல்யூட் ஆகிற அதே நேரத்தில் நிகிதா அவங்க சைட்ல இருந்து அவங்களோட பவரை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க இதை எப்படி டைல்யூட் பண்ணி நம்ம எப்படி தப்பிச்சு போகலாம். அவங்க நேரடியாக அந்த சீன்லேயே சம்மந்தப்படல, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க அவ்வளோதாங்க, போலீஸ் விசாரிச்சதுக்கு நான் எப்படிங்க பொறுப்பாக முடியும் அப்படிங்கிறது. இந்த சக்தீஸ்வரன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, என்னை மிரட்டிய அந்த ராஜா அப்படிங்கிற காவலரோட கால் ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்காங்க, இவர் என்ன லோக்கல் என்னென்ன சில ரிப்போர்ட்டர்ஸ்க்கு இங்க இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ்க்கு தெரியும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஸோ இந்த கண்காணிப்பு இது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து மானாமதுரை டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு, அவ்வளவுதானே நடந்திருக்குது. ஆனா அந்த கமிஷன் இருந்ததுன்னா அந்த கமிஷன் நேரடியாக அவரை கூப்பிட்டு விசாரிக்கும், இந்த அதிரடி படை, அந்த படம் இந்த படம்லாம் இன்னைக்கு கலைக்கப்பட்டிருக்குல்ல, இந்த படைகளை மொத்தத்தையும் கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு முழு அதிகாரம் வந்து அந்த கமிஷன் இருக்கும். இந்த கமிஷன் 3 இடத்துல செயல்பட்டு இருக்குது, மகாராஷ்டிரா, கேரளா, ஹரியானா. அவங்க இது மாதிரி வச்சிருக்காங்க. அதை விட இது கொஞ்சம் வீரியமா இருக்கணும்னு சமூக ஆர்வலர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் 4 வருடம் ஆகிவிட்டது. அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ வந்து போலீஸ்ல வந்து யூனியன் கிடையாது, ஆனா ஆஃபீஸர்ஸ் யூனியன் இருக்கும். ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் யூனியன் வச்சிருக்காங்க, அவங்களாம் போலீஸ் சர்வீஸ் தானே, அவங்களுக்குலாம் யூனியன் இருக்குல்ல. ஒரு சிப்பாய்க்கு இன்னைக்கு யூனியன் இல்லாம தானே எந்த கேள்வி கேட்க முடியாம என்ன ஆஃபீஸர் சொன்னாலும் கேட்டுட்டு அந்த வேலையை செய்ய வேண்டியிருக்குது.
இல்ல, ஒருவேளை அவங்களுக்கு இப்ப யூனியன் இருந்ததுன்னா அவங்க மறுத்திருக்க முடியும்,
இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்க பேசுவாங்க, செய்ய மாட்டோம், அவனுக்கு பின்னாடி யூனியன் நிற்கும்.
இதை இப்படி செய்ய மாட்டோம் சார்,
நான் கண்ணார பார்த்ததை சொல்றேன் சார். அதாவது டிரைவர், அவரோட வேலை டிரைவர். இந்த மாதிரி யூனிஃபார்ம் இதில் டிரைவர் வேலைக்கு போகிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டார்கெட்டாக இருக்கும். அருமையான டியூட்டி, ஒன்றுமே இல்லை, வண்டி ஓட்டுறோம், திருப்பி கொண்டு வந்து விடுறோம், வண்டி வருஷத்துல இன்ஸ்பெக்ஷன் நடக்கும், கழுவி வைக்க போகிறோம், அவ்வளோதான். இதை தவிர அதில் கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் காசு பார்க்கலாம், பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் டியூட்டி பார்த்துட்டு வந்துடலாம், முழிச்சு கிடக்கணும்னு அவசியம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இந்த டிரைவர் டியூட்டிக்கு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ஒரு டிரைவர் கூட ஒரு ஆஃபீஸர் போகும்போது ஆஃபீஸர் வந்து அந்த டிரைவர்கிட்ட எனக்கு வண்டி விடு அப்படிங்கிறது, நான் ஓட்டுறேன் அப்படிங்கிறது. நீங்கள் உங்களால் இல்லை சார் இந்த வண்டி என் பேரில் இருக்குது, இதை நான் தான் ஓட்ட முடியும், இதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, உரிமை இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
இவர் ஒன்று கொடுத்தாரு, வண்டி வந்து தலைக்குப்புற கவுத்தி போட்டாப்ல அந்த ஆஃபீஸர். ஆஃபீஸர்னு தெரியாத வரைக்கும் இங்கே ஆஃபீஸர்லாம் பறக்குறாங்க, அங்கே மெசேஜ் கொடுக்கணும், இங்கே மெசேஜ் கொடுக்கணும், டிராஃப்ட் மேனை கூட்டு போகிறாங்க, டிராஃப்ட் மேனை வச்சு எப்படி எப்படி படம் எப்படி கவுந்து கிடந்துச்சு அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த டிரைவர் இவங்களுக்கெல்லாம் ஒரு தலைமை காவலர் இருப்பார். அவர் வந்து ஆஃபீஸரை தனியாக கூட்டு போய் என்கொயரி பண்ணது. ஆஃபீஸர், சார் வண்டி ஓட்டுனது ஐயா தான் ஓட்டினாரு, இவர் இல்லை டிரைவர் வந்து பக்கத்தில் தான் உட்காந்துருந்தாரு, ஐயா தான் வழுக்க டைமாக வாங்கி ஓட்டிட்டாரு அப்படின்னா எல்லா விஷயமும் அப்படியே அமைதியாயிடுச்சு. அதற்கு பின்னாடி அவர் டிரைவர் பொறுப்புலேருந்து விடுவிக்கப்படுகிறார். மறுபடியும் ஜிடி டியூட்டிக்கு போயிட்டார், ஜென்ரல் டியூட்டி. வழக்கம் போல ரோந்து அது இதுன்னு நம்மள மாதிரி பூட்டை கட்டிட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் படுத்து கிடந்துக்கிற அந்த டியூட்டிக்கு அவர் அனுப்பப்படுறாரு. ஸோ ஒரு ஆஃபீஸர்ஸ்க்கு அந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அது இதுக்கே இவ்வளோ பிரச்சனை பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கமிஷனை போட்டு யாருன்னே தெரியாத ஒரு 3 பேர் குழு, சமூக ஆர்வலர், மனித உரிமை ஆர்வலர், அப்புறம் ஓய்வு பெற்ற நீதிபதி, இவங்கெல்லாம் கூப்பிட்டு நம்மளை எந்த நேரமும் விசாரிக்கலாம் அப்படின்னு பவர் கொடுத்தா ஏற்றுப்பாங்களா? அவர்கள் இதற்கு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்காங்க. அவர்களை பகைத்து விட்டு, முற்றிலுமாக பகைத்து விட்டு ஒரு அரசு நடக்குமாங்கிறதும் கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் இவங்களோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். ஐபிஎஸ் ஆஃபீஸுங்கிறது ஒரு மண்டலத்தையே கவனிக்கக்கூடிய ஒரு மண்டலத்தை, ஒரு மாவட்டத்தை, ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். இவர்கள் வந்து சரியாக கோஆப்ரேட் பண்ணலைன்னா ஸோ இந்த மாதிரி அதிகார சிக்கல்கள், ஆஃபீஸர்ஸ் சிக்கல்கள், நிதி சிக்கல்கள், அப்புறமா சில அதில் இன்னொரு பரிந்துரை பண்ணியிருக்காரு. என்ன பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆணையத்தில் ஒரு முக்கியமான பரிந்துரைன்னா, அரசு போலீஸ் பதிலளிக்க வேண்டிய கால அவகாசம் 60 நாள். 60 நாள்ல வந்து இவங்க கேட்குற கேள்விகளுக்கு இவங்க வந்து கவர்மெண்ட்டும் சரி அந்த அதிகாரிகளும் சரி பதிலளிக்கணும். அப்புறமா அதை வந்து ஏத்துக்கிடவும் நிராகரிக்கவும் இவங்க வந்து சரியான காரணங்களையும் அவங்க சொல்லணும், அதிகாரிகள் வந்து சொல்லணும். அப்புறமா ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பொதுவான அறிவிக்கை வந்து வெளியிடப்பட வேண்டும். இதுக்கு மொத்த டேட்டா எத்தனை கேஸ் ரெக்கார்ட் ஆச்சு, என்ன ஆச்சு, இதுக்கான மொத்த ரிப்போர்ட்டையும் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வெளியிடணும். சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும். புரியுதுங்களா? அப்போ இது வந்து ஆர்டிஐக்கு உட்பட்டும் வரும். இப்போ ஆர்டிஐல நம்ம இப்போ வந்து இந்த சண்முகம் பாண்டியன் டிஎஸ்பியை பத்தி நம்ம கேட்குறோம்னா போலீஸ்ல இருந்து என்னாலும் விட்டலாம். ஆனால் அந்த கமிஷன் வந்து உங்களுக்கு சரியா கொடுக்கும். இதை பற்றிலாம் ரிப்போர்ட் இவரை பற்றி வந்திருக்குதா, ஆமா அங்கே வந்திருக்குது, இந்த இருக்குது, இந்த நிலையில இருக்குதுன்னு. ஸோ இந்த மாதிரியான mk stalin முன்னெடுத்த அந்த கமிஷனை அவர் இதை அமுல்படுத்தும் பட்சத்துல பொதுமக்களுக்கு, சாமானியர்களுக்கு காவல்துறையிலிருந்து அந்த சித்திரவதைகளிலிருந்து ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஆஸ்வாசம் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஓகே, இது அடுத்த ஸ்டெப்புக்கு கொஞ்சம் நகலுதுன்னு இருக்கும். அஜித்குமாரின் மரணத்திற்கு நாம் கூட நிறைய இடத்துல வந்து பொறுப்பு தான். ஏன்னா நம்ம உடனடியாக இன்ஸ்டன்ட் தீர்வு கேட்க போறோம். இப்போ நிகிதாவுக்கும் நம்ம உடனடியாக இன்ஸ்டன்ட் நாமளே தீர்ப்பு எழுதிடுவோம். அது பொய் உண்மைங்கிறதுலாம் நீதிமன்றம் தான் வச்சிருக்கோம். ஆனால் நம்மளால எழுதப்படும். அஜித்குமாருக்கு எழுதப்பட்டாச்சு, இப்போ காவலர்களுக்கும் நாம் எழுதிட்டு இருக்கோம். இதெல்லாம் கடந்து நியாயமான விசாரணைகள், நியாயமான அப்ரோச், ஒரு மனிதனுக்கான சுயமரியாதை எல்லாம் மதிக்கப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக காவல்துறையிலிருந்து.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.